Hi guys, welcome to Tractor Tamil YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய tractor name John Deere 5042D. இந்த வண்டியோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2024 மாடல். இந்த வண்டிக்கு வந்து பவர் ஸ்டேரிங் வித் ஆயில் பிரேக்கோட அவைலபிளாக இருக்கதா சொல்லியிருக்காங்க. அண்ட் டூ டபுள் கிளச்சும் அவைலபிளாக இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டிக்கு ஓனர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். நம்ம வாங்கினா செகண்ட் ஓனர். இந்த வண்டி எவ்வளோ மணி நேரம் ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னா 3700 ஹவர்ஸ் வந்து ரன் ஆகிக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியோட ஹெச்பி ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா 42 ஹெச்பி. இந்த வண்டியில் வந்து டாப் பம்பர், ஹூக் பெட் இதெல்லாம் வந்து குட் கண்டிஷன் இருக்க மாதிரி சொல்லியிருக்காங்க. எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்கோட அவைலபிளாக இருக்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து குட் கண்டிஷனில் ஓடிட்டு இருக்குது. இது டிராக்டர் மட்டும் இல்லாமல் அதோட எக்யூப்மெண்ட்ஸும் சேல் கொடுக்குறாங்க. என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கலாம். 7 கொத்து கலப்பை ஒன்று அவைலபிளாக இருக்கதா சொல்லிக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சக்திமான் கம்பெனி ரொட்டாவேட்டர் ஒன்று அவைலபிளாக இருக்கதா சொல்லிக்கிறாங்க. அதோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2012 மாடல். இந்த வண்டியோட ப்ரைஸ், டிராக்டர் அண்ட் எக்யூப்மெண்ட்ஸோட ப்ரைஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 5,20,000 ரூபாய். இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் கிடையாதுங்க, நெகோசியபிள் தான். நீங்கள் நேரில் போய் அனுசரித்து வாங்கிக்கலாம். இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Oddanchatram அப்படி இடத்துல லொக்கேட் ஆயிருக்கதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட நம்பர் பின் பண்ணியிருக்கேன், போய் செக் அவுட் பண்ணிக்கிங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் 4 வீலர் சேல்ஸ்க்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனல் அப்ரோச் பண்ணுங்கள். இந்த மாதிரியான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். Thanks for watching friends.